வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். சித்திரையில் அதிகரித்த இலங்கையின் பணவீக்கம். நோர்வே தூதுவருக்கும் சஜித்திற்கும் இடையில் விசேட சந்திப்பு. நாட்டில் வேகமாக பரவும் நோய், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கனடாவில் ஆண் பெண் என இரு தமிழர்கள் அதிரடி கைது. ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். கடந்த மார்ச் மாதம் 0.9% பதிவாகியிருந்த இலங்கையின் பணவீக்கம் ஏப்ரல் மாதம் 1.5% சிறு அளவினால் அதிகரித்துள்ளமை கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் மதிப்பீட்டின் அடிப்படையில் தெரியவந்துள்ளது. அதன்படி கடந்த மார்ச் மாதத்தில் 3.8% பதிவான உணவு பணவீக்கம் ஏப்ரலில் 2.9% வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் மார்ச் மாதத்தில் 0.5% எனும் குறிப்பிடத்தக்க அளவிலான சுருக்கத்தை பதிவு செய்த உணவல்லாத பணவீக்கம் ஏப்ரலில் 0.9% அதிகரித்தது. மேலும் கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டெண்ணின் மாதாந்த மாற்றம் ஏப்ரலில் 0.79% பதிவாகியுள்ளது. இதற்கு உணவுப் பொருட்களின் விலைகளில் அவதானிக்கப்பட்ட 0.32% வீழ்ச்சியும் உணவல்லாத பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் கட்டணங்களில் அவதானிக்கப்பட்ட 0.47% வீழ்ச்சியும் காரணமாக அமைந்துள்ளன. அதேவேளை பொருளாதாரத்தின் அடிப்படை பணவீக்கத்தை பிரதிபலிக்கின்ற மைய பணவீக்கம் கடந்த மார்ச் மாதத்தில் பதிவான 3.1% ஏப்ரலில் 3.4% அதிகரித்துள்ளது. இது இவ்வாறிருக்க பொருத்தமான கொள்கை வழிமுறைகள் மற்றும் உறுதியான பணவீக்க எதிர்பார்க்கைகள் என்பவற்றின் மூலம் துணையளிக்கப்பட்டு பணவீக்கமானது எதிர்வரும் காலத்தில் இலக்கிடப்பட்ட மட்டத்தை அடையும் என மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனர் மற்றும் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளர் ஜொஹான் பிஜர்கம் ஆகியோருக்கும் இடையில் நேற்று முன்தினம் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் இரு தரப்பினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடினர். இலங்கையை தற்போது எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடி குறித்தும் அதிலிருந்து மீள்வது குறித்தும் நோர்வே தூதுவருக்கு தெரியப்படுத்தியதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டங்கள் குறித்தும் விளக்கமளிக்கப்பட்டது.
இந்த ஆண்டு இந்நாட்டின் அரசியலில் ஒரு முக்கியமான ஆண்டு என்றும் முக்கியமான தேர்தல் நடைபெறும் என்றும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் தற்போதைய படுமோசமான ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் சார் அரசாங்கம் தாபிக்கப்பட்டதன் பின்னர் நாட்டை மீண்டும் வழமை நிலைமைக்கு கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வாறு திட்டமிட்டுள்ளது என்பது குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இச்சந்திப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிரோஷன் பெரேரா மற்றும் காவிந்த ஜெயவர்தன ஆகியோரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முழுவதும் வேகமாக பரவி வரும் காய்ச்சல் குறித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம வைத்திய அதிகாரி ஹேமா வீரகோன் மக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தற்போது பரவுகின்ற காய்ச்சல் ஒரு வைரஸ் என்பதனால் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறும் குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். 2 அல்லது 3 நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி சுவாச நோய்கள் இருப்பதாகவும் வைத்திய அதிகாரி சுட்டிக்காட்டினார். அத்துடன் சுவாச குழாயினால் வைரஸ் ஏற்படுவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல்வலி ஆகியவை முக்கிய அறிகுறிகள் என அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த வைரசும் இன்ஃபுளுயன்சாவின் மாறுபாடு என்பதால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகி இருப்பதன் மூலமாகவும் குழுவாக கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிவதும் நோய் வராமல் இருக்க அதிக வாய்ப்பு உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மாத்திரமன்றி நாடு முழுவதிலும் இந்த காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் சிகிச்சையின்றி குணமாகும் என்று நினைக்காமல் சிகிச்சை பெறுமாறும் கடுமையான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் உள்ள டர்ஹாம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து இடம்பெற்ற மோசடி தொடர்பில் இரு தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த மாதம் 4ஆம் திகதி டர்ஹாம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து இடம்பெற்ற மோசடி தொடர்பான குற்ற விசாரணையை முடித்து யாக் பிராந்திய போலீசாரின் உதவியுடன் நிதி குற்றப்பிரிவினரால் ஒரு ஆணும் பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு நிறுவனங்களின் ஊழியர்கள் போல நடித்து தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி உரியவர்களது கணக்குகள் மோசடி செய்யப்பட்டதாக நம்ப வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டைகள் மற்றும் கடவுச்சொற்களை மீட்டெடுப்பதற்காக இவர்களால் ஒரு கொரியர் அனுப்பி வைக்கப்பட்டு பெறப்பட்டுள்ளது. பின்னர் அவை மோசடியான கொள்முதல் செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ரஷ்யா உக்ரைன் போருக்கு சென்ற பல இலங்கை படையினர் தற்பொழுது உயிருடன் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலேபொட தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ரஷ்ய வாடகை படையில் இணைந்து கொண்ட 40 இலங்கை படையினரின் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் உயிரிழந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவம் மற்றும் போலீஸ் என்பவற்றில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொண்டவர்கள் இவ்வாறு ரஷ்ய உக்ரைன் போரில் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். 20 லட்சம் ரூபாய் மாத சம்பளம் வழங்குவதாக கூறி குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு லஞ்சம் வழங்கி இவ்வாறு இலங்கை படையினர் ரஷ்யா உக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இராணுவ பின்வரிசை சேவைக்கு என அழைத்துச் செல்லப்பட்ட படையினர் முன்னரங்க போரில் ஈடுபடுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் வெக்னர் கூலிப்படைக்கு விற்பனை செய்யப்பட்ட இலங்கையின் முன்னாள் படை அதிகாரி ஒருவரின் குரல் பதிவு கிடைக்கப் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். அங்கிருந்து தப்பியவர்கள் ரஷ்யாவிற்கு செல்ல வேண்டாம் என கோருவதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிற்கு வேலைக்காக அனுப்பி வைப்பதாக கூறினால் அந்த மோசடியில் சிக்க வேண்டாம் என மக்களிடம் கோருவதாக காமினி வெலேபொட தெரிவித்துள்ளார். நாட்டில் அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையில் இரண்டாம் கட்டம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் 20ஆம் திகதி ஆரம்பமாகும். மேலும் சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் 31ஆம் திகதி முடிவடைகின்றது. 2023ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதால் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் நேற்று முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
holland tamilan செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்க.